அனைவருக்கும் வணக்கம். தாய் மீனாட்சி கண்ணீர் சிந்துவதை பார்த்த மகளான ரேவதியின் மனம் நொறுங்கி போனது. ஏமா அழுற என்று ஆறுதலாக மகள் கேட்க, பின் என்னடி பண்ண சொல்ற, உனக்கு ஒரு வளைகாப்பை பண்ணி பார்க்கலாம்னு ஆசைப்பட்டா அது நடக்காது போலிருக்கே. உங்க அப்பா ஆட்டோ ஓட்டுற காசையும் நான் சமையல் வேலைக்கு போகிற கூலியையும் வச்சுக்கிட்டு தினமும் வீட்டு செலவை சமாளிக்கவே சரியா இருக்கு. இதில் நம்மால் எப்படிடி ஆடம்பரமாக ஒரு வளைகாப்பை நடத்த முடியும் என்று தன்னுடைய இயலாமை மகளிடம் கூறி அழுதாள் மீனாட்சி. சரிம்மா, ஆடம்பரமாக பண்ண வேண்டாம், உன்னை யார் அப்படி பண்ண சொன்னாங்க என்று ரேவதி முடிப்பதற்குள் அப்பாவான மாணிக்கம் சோர்வாக வீட்டுக்குள் வந்தார். நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நம்ம வசதிக்கு வீட்டு வாசலையே பந்தல் போட்டு தான் பண்ண முடியும் என்று மாணிக்கம் கூற, ஆமாங்க, அதைத்தான் நானும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நமக்கு பெரிய மண்டபம் எடுத்து பண்ணுற அளவுக்கெல்லாம் வசதி இல்லை. முக்கியமாக சொந்தக்காரங்க ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பேரை கூப்பிட்டுட்டு நம்ம தகுதிக்கு ஏற்ப பண்ணிடலாம், அதுதான் சரியாக இருக்கும் என்று தன் கணவனிடம் கூறினாள் மீனாட்சி. அப்புறம் சாப்பாட்டெல்லாம் பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் ஏற்பாடு பண்ணிடலாமா என்று மாணிக்கம் கூறி முடிப்பதற்குள், ஏங்க வீண் செலவு, நானே சமையல் பண்ணேன்ற, கம்மியாக தானே சொந்தக்காரங்க வருவாங்க என்று மீனாட்சி கூற, இல்லை நீ ஏன் மீனாட்சி கஷ்டப்படணும், இதில் என்னங்க கஷ்டம் இருக்குது, ஊரில் யார் யாருக்கோ சமைச்சு போடுறேன்னா நம்ம ஒரே பொண்ணுக்காக பண்ணிட மாட்டேனா, சந்தோஷமாக பண்ணுவேங்க, அதுக்கு தானே இந்த தவம் கிடந்து பெத்தோம் என்று தன்னுடைய ஏக்கத்தை மீனாட்சியும் கூறினாள். சரி மீனாட்சி, அப்படி ஆகட்டும் என்று மாணிக்கம் மகளிடம் கூற, ரேவதி, நாளைக்கு உன் புகுந்த வீட்டிலிருந்து எல்லோரும் உன்னை பார்க்க வராங்கம்மா, அவங்க கிட்டையும் இதை பற்றி ஒரு வார்த்தை பேசிடணும் என்று மனதில் கலக்கத்துடன் அப்பா கூறினார். இது நாம் நடத்துகிற விழா, இதுக்கு அவங்க அனுமதி தேவையாப்பா என்று மகள் கேட்க, அம்மாடி அவங்க குணம் தெரிஞ்சு நீ இப்படி பேசுறியே என்று மாணிக்கம் தன் மகளை நினைத்து கலங்கினார். விடுங்க, வாரிசு வரப்போகுதுல, அதனால கொஞ்சம் கொஞ்சமா சம்மந்தி எல்லோருமே மாறிடுவாங்க என்று மீனாட்சி தனக்குத்தானே ஆறுதல் சொல்லியும் கொண்டாள். மறுநாள் காலை, வாங்க சம்மந்தி வாங்க, உள்ளே வாங்க என்று மிகவும் மரியாதையுடன் வரவேற்றார் மாணிக்கம். எங்க உட்கார்றது, பொட்டிக்கடை மாதிரி ஒரு வீட்டை வச்சுக்கிட்டு எங்களை எங்க உட்கார சொல்றீங்க என்று கடுகடுத்தார் சம்மந்தி. ரேவதி மனவேதனையுடன் அவளது கணவனான வினோத்தின் முகத்தை பார்த்தாள். அவனோ ஏதோ இதற்கும் தனக்கும் சம்மந்தம் இல்லாதது போல வேறு பக்கமாக பார்த்து கொண்டிருந்தான். நிலைமையை புரிந்து கொண்டு, காஃபி சாப்பிட்றீங்களா சம்மந்தி என்று பேச்சை மாற்றினார் மாணிக்கம். அதெல்லாம் ஒன்று வேண்டாம், நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். சரி அதெல்லாம் விடுங்க, நாளைக்கு உங்கள் பொண்ணு வளகாப்புக்கு என்ன பண்ண போ பண்ணுறதா இருக்கீங்க என்று கேட்டார். சம்மந்தி அது வந்து என்று மாணிக்கம் இழுத்தார். மென்னு முழுங்கிறத பார்த்தா ஒன்றும் தேராது போல இருக்கே என்று சம்மந்தி நக்கலாக கேட்க, நெருங்கிய சொந்தங்களோடு நம்ம ரெண்டு குடும்ப ஆட்களையும் சேர்த்து ஒரு பதினஞ்சு பேரை மட்டும் வச்சுக்கிட்டு எளிமையாக பண்ணிடலான்னு இருக்கோம் என்று மாணிக்கம் கூற, ஏங்க, பக்கத்தில் ஒரு சின்ன மண்டபமாக எடுத்து பண்ணக்கூடாதா? எங்கள் ஆளுங்களெல்லாம் இவ்வளவு சின்ன இடத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க என்று சம்மந்தி கூற, இல்லை சம்மந்தி, அதுக்கு மேலே செலவு பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டம் என்றார். சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதா உத்தேசம் என்று ரேவதியின் மாமனார் கேட்க, வீட்டில் மீனாட்சியே சமைச்சிடலாம் தான் தீர்மானம் பண்ணியிருக்கோம் என்று மாணிக்கம் மெல்லிய குரலில் கூறினார். அதுவரை பொறுமையாக இருந்த ரேவதியின் மாமியார், என்னமோ பண்ணுங்க, சோத்தையாவது முழுசா வயிற்றுக்கு போடுவீங்களா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எங்களுக்கு தெரியாது. எங்கள் குடும்ப வழக்கப்படி கண்டிப்பாக ரேவதிக்கு தங்க வளையல் நீங்கள் போடணும் என்று ரேவதியின் மாமியார் திட்டவட்டமாக கூறினார். சம்மந்தி, எங்களால் பத்தாயிரத்துக்கு மண்டபமே எடுக்க முடியல, இதில் நாங்கள் எப்படி வளையல், அதுவும் தங்கத்தில் என்று முணங்கினாள் மீனாட்சி. அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நீங்கள் தான் ஏதாவது யோசிக்கணும், கடனுடனேயாவது வாங்கி பண்ணணும். அப்போ தான் எங்களுக்கும் எங்கள் சொந்தக்காரங்க மத்தியில் கொஞ்சம் மரியாதையாக இருக்கும். சம்மந்தி, பவுன் விற்கிற விலைக்கு ரெண்டு பவுன் வளையலுக்கு லட்ச ரூபா ஆகுமே, அவ்வளோ பணத்துக்கு நாங்கள் எங்கே போகிறது என்று மீனாட்சி உடைந்து விட்டாள். வக்கத்து போன குடும்பத்தில் பொண்ணை எடுத்தது எங்கள் தப்பு, உங்களை சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. வளையலை உங்களால் போட முடியாட்டி அப்படிப்பட்ட வளகாப்பை நீங்கள் நடத்தவே தேவையில்லை, நாங்கள் வரோம், வாடா வினோத் என்று மகனை அழைத்து கொண்டு விறுவிறுவென நடந்தாள் ரேவதியின் மாமியார். அன்று இரவு வினோத் ரேவதிக்கு ஃபோன் செய்து, என்ன சொல்கிறான் என் குழந்தை என்று வினோத் கேட்க, ஆ, இந்த வளகாப்பு நடக்குமா நடக்காதான்னு கேட்குறான் என்று கடுப்புடன் பதில் கூறினாள் ரேவதி. ஏன் ரேவதி இப்படி பேசுகிற? உன் குரலே சரியில்லையே, பின்ன என்ன பண்ண சொல்கிறீங்க? உங்கள் அம்மா தங்க வளையல் போட்டே ஆகணும்னு சொல்கிறாங்க. எங்களுக்கோ இங்கே ஒரு சின்ன மண்டபம் எடுத்து பண்ணக்கூட வசதி இல்லை. சமையல் கூட என் அம்மாவே வீட்டில் தான் பண்ண போகிறாங்க. அப்படிப்பட்ட எங்களோட ஏழ்மை நிலையை தெரிஞ்சும் இப்படி எங்களை கஷ்டப்படுத்துறது நியாயமா? எல்லாம் புரிஞ்சும் அவங்க பேசுறதை கேட்டுட்டு நீங்கள் மௌனமாக தானே இருக்கீங்க என்றாள். சரியில்லை தான் ஆனா என்று இழுத்தான் வினோத். என்ன ஆனா ஆவனா? உங்களால் இதெல்லாம் தட்டி கேட்க முடியுமா முடியாதா? என்ன என்ன பண்ண சொல்கிற? என் நிலைமை தெரிஞ்சுமா நீ இப்படி பேசுகிற? நானே ஒரு சாதாரண எலக்ட்ரிஷியன், ஒழுங்கான சம்பளமும் கிடையாது. என் அப்பா அம்மாவை நம்பி தான் நானே பொழப்பு நடத்துகிறேன். இதில் என்னால் என்ன செய்ய முடியும்? எப்படியாவது வளையலோட ப வளையலை போட பாருங்க என்று பழைய பாட்டையே பாடினான் வினோத். உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா? எங்களால் எப்படி முடியும்? எல்லாம் இந்த குழந்தையால் வந்தது. ரேவதி நொந்தி போய் வார்த்தையை விட தேவையில்லாம வார்த்தைகளை விடாத என்று வினோத் எச்சரித்தான். அவள் இன்னும் கடுப்பாகி, இதுவும் பேசுவேன் இன்னும் பேசுவேன் என்றாள். வாயை மூடு ரேவதி, இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை பேசுன அப்படிதாங்க பேசுவேன். என்ன பண்ண முடியும் உங்களால்? நேரில் வந்து ஓங்கி ஒன்று வச்சிடுவேன். ஒழுங்காக வளையல் போடுறத வழியை பாருங்க, இல்லாட்டி எல்லாத்தையும் நிறுத்திட்டு போங்க என்று வினோத் ஆவேசத்துடன் ஃபோனை வைக்க ரேவதியோ அரண்டு போய் நின்றாள். வேலைக்கு சென்ற ரேவதியின் அம்மாவான மீனாட்சியிடம், மீனாட்சி, இன்னைக்கு சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டியா என்று மீனாட்சியின் முதலாளி அம்மா கேட்க, முடிச்சிட்டேம்மா. சரி, நாளைக்கு என் பொண்ணு சுஜாதாவுக்கு வளகாப்பு பண்ணலான்னு இருக்கோம்.
நம்ம பாப்பாக்கும் அம்மா நல்ல விஷயம் என்று மனதார வாழ்த்தினாள் மீனாட்சி. அதுக்கு தாண்டி மீனாட்சி, மண்டபத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி திருவேற்காடு கருமாரி அம்மனுக்கு ஒரு ஜோடி தங்க வளையல் சாத்துறேன்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன். நீயும் வரியா? அந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வரலாம் என்றாள். அவளுக்கு குழந்தை வரணும்னு வேண்டுதலில் உன்னுடைய பங்கும் இருக்கே என்று முதலாளி அம்மா கேட்டாள். ரொம்ப நல்ல விஷயந்தாம்மா, ஆனால் நாளைக்கு வர்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா. ஏண்டி என்னாச்சு? இல்லைம்மா, நாளைக்கு நம்ம ரேவதிக்கும் வளகாப்பு பண்ணலான்னு இருக்கோம், அதான் என்றாள். சூப்பர் மீனாட்சி, நாளைக்கு ரொம்ப நல்ல நாள், எல்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு என் வாழ்த்துக்கள் என்றாள் அவருடைய முதலாளி அம்மா. சரிம்மா, நான் வரேன் என்று மீனாட்சி மன ஏக்கத்துடன் வெளியேற, நில்லுடி மீனாட்சி, ஏன் உன் முகமே சரியில்லையே என்று வெளியே சென்ற மீனாட்சி அழைத்து அவருடைய முதலாளி அம்மா கேட்டார். அதை விடுங்கம்மா, நம்ம பாப்பாவுக்கு எல்லாம் நல்லா நடக்கணும், இப்போ அதுதான் முக்கியம் என்றாள். உடனே கோபமான முதலாளி அம்மா, என்னன்னு இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா என்று கேட்டாள். இல்லைம்மா, ரேவதி வீட்டில் தங்கள் வளையல் போட்டாதான் வளகாப்பு பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கோ ஒரு மண்டபம் எடுத்து பண்ணவோ இல்லை வெளியில் சாப்பாடு ஏற்பாடு பண்ணவோ எதுக்குமே வசதி இல்லை. நாங்கள் என்னம்மா பண்ண முடியும்? ஏண்டி உங்கள் நிலைமை தெரிஞ்சும் எப்படி அவங்க இந்த மாதிரி கேட்கலாம் என்று கோபத்துடன் கேட்டாள் முதலாளி அம்மா. என்னதாம்மா சொல்கிறது, எல்லாம் எங்கள் தலையெழுத்து. ஒரே பொண்ணு, அவளுக்கு வளகாப்பு பண்ணி பார்க்குற அந்த கொடுப்பனை கூட எங்களுக்கு இல்லை. நீங்கள் ஏம்மா இப்போ அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம பாப்பாவுக்கு நல்லபடியாக எல்லாம் நடத்துங்கம்மா என்று ஆழ்ந்த வேதனையுடன் வெளியேறினாள். இரவு நேரம் வந்தது. வளைகாப்புக்கு முந்தைய நாள். தங்க வளையலுக்கு என்ன செய்வது என்ற துக்கத்தில் மீனாட்சியும் அவளது மொத்த குடும்பமும் ஆழ்ந்திருக்க பெரிய கப்பல் போன்ற ஒரு கார் வந்தது. ரேவதியின் வீட்டு வாசலில் நின்றது. முதலாளி அம்மா கீழே இறங்கி வர மீனாட்சி அதிர்ந்து போனாள். வாங்கம்மா, உள்ள வாங்க. என்னம்மா நீங்க திடீர்னு இந்த குடிசைக்கு வந்திருக்கீங்களே, நாளைக்கு அதுவும் பாப்பாவோட வளகாப்பை வச்சுக்கிட்டு என்னம்மா ஆச்சு? ஏற்பாடெல்லாம் நல்ல விதமாக நடக்குதா என்று அக்கறையுடன் கேட்டாள் மீனாட்சி. என் வீட்டு விசேஷம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ ஏன் இடிஞ்சு போய் உட்கார்ந்திருக்க என்றாள் முதலாளி அம்மா. அதான் ஏற்கனவே சொன்னேன் அம்மா, அதை விடுங்கம்மா, இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க என்று இழுத்தாள் மீனாட்சி. சொல்கிறேன், நீ எத்தனை வருஷமாக என்கிட்ட வேலை பார்க்குற? உனக்கு ஒரு மன கஷ்டம்னா என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா என்ன? என்னம்மா சொல்கிறீங்க? இந்தா புடி என்று தன் கையில் வைத்திருந்த மஞ்சள் பையை கொடுத்தாள். என்னதுமா என அதை வாங்கி பார்த்த மீனாட்சி அதிர்ச்சியானாள். அட, தங்க வளையல், இதுதானே அம்மனுக்கு சாத்த வேண்டிய வளையல்னு காலையில் என்கிட்ட காமிச்சிங்கம்மா என்றாள். ஆமாம், அதே வளையல் தான். அதை நான் உன் பொண்ணு இல்லை இல்லை நான் பெக்காத என்னுடைய பொண்ணு ரேவதிக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் என்றாள். ஐயோ அம்மா, இது தெய்வ குத்தமாயிடுமே, பாப்பாவுக்காக வேண்டினதாச்சே, கோயிலில் போய் முதல்ல வேண்டுதலை முடிச்சிடுங்கம்மா என்று பயந்தாள் மீனாட்சி. இல்லடி, தூய்மையான மனசு இருக்கிற ஏழையோட வீட்டில் தான் இறைவன் இருப்பான்னு நீ கேட்டது இல்லையா? எங்களோட வசதிக்கு இன்னொரு ஜோடி வளையல் வாங்குறத நிலைமையில தான் ஆண்டவன் எங்களை வச்சிருக்கான். அதனால் நீ எதுக்குமே கவலைப்படாத. இந்த வளையலால் ரேவதிக்கு அவ புகுந்த வீட்டில் மரியாதை கூடி அவளோட அமைதியான வாழ்க்கை அவளுக்கு கிடைச்சி அவ வளகாப்பு நல்லா நடக்கணும், அதுதான் எனக்கு வேணும். மீனாட்சி தவிப்புடன் பார்க்க ரேவதி சங்கடப்பட, த தர்ம சங்கடமாக பார்க்காதடி. நீ இத்தனை வருஷம் என்கிட்ட காட்டின உழைப்புக்கும் விசுவாசத்துக்கும் நான் கொடுக்குற பரிசுன்னு வச்சுக்கோ. இதை வச்சுட்டு ஜாம் ஜாம்னு வளகாப்பு நடத்து, நான் வரேன் என்று முதலாளி அம்மா புறப்பட்டு செல்ல மீனாட்சிக்கும் அந்த குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் முதலாளி அம்மா அந்த கருமாரி அம்மனாகவே காட்சியளித்தாள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.